கிறிஸ்துவின் அச்சடையாளங்கள். கர்த்தராகிய இயேசுவினுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்துக் கொண்டிருக்கின்றேன். கலாத்தியர் 6:17. பாடசாலை ஒன்றில் ஆண்டு விழா நடைபெற்றது. ஆண்டு விழாவில் மாறுவேட போட்டியும் நடைபெற்றது. மாணவ மாணவிகள் பலர் புகழ்பெற்ற தலைவர்களைப் போல தங்களை அலங்கரித்து மேடையில் தோன்றினர். அந்த தலைவர்களைப் போல நடந்து அவர்களைப் போல அத்தலைவர்களின் கருத்துக்களை பேசின போது எல்லோரும் அச்சு அசலாக அந்த தலைவர்களைப் போல இருக்கிறது என்று பேசிக்கொண்டார்கள். அவன் தன் தகப்பனின் அச்சும் அசலுமாய் இருக்கின்றான் என கூற நாம் கேட்டிருக்கின்றோம். அதன் பொருள் தகப்பனைப் போல மகன் இருப்பது, ஒரு நபரைப் போல இன்னொருவர் இருப்பது, ஒரு பொருளைப் போல இன்னொன்று இருப்பது என்பது ஆகும். கிறிஸ்துவை பின்பற்றும் கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துவின் அச்சடையாளமாக இருக்க வேண்டும் என்பதே தூய பவுலாரின் எதிர்பார்ப்பு. இதை அவர் வாழ்நாளிலே செய்து நிறைவேற்றினார் என்பதை கலாத்தியர் 6:11 முதல் 18 வரை உள்ள திருமறை பகுதி நமக்கு அறிவிக்கின்றது. பவுலார் கலாத்தியர் மக்களுக்கும் சபை மூப்பர்களுக்கும் கர்த்தராகிய கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்துக் கொண்டிருக்கின்றேன் என்கின்றார். கலாத்தியர் 6:17. கர்த்தராகிய இயேசுவின் சாயலை தரித்திருக்கின்றேன் என்று சொல்லும்போது அவரை போன்ற தோற்றமல்ல, மாறாக ஆண்டவர் இயேசு பிறரிடம் காட்டிய அவருடைய மேன்மையான பண்புகளாகிய அன்பு, பாசம், பரிவு, இரக்கம், மன்னிப்பு, சகிப்புத்தன்மை இவைகளை தன்னுடைய குணங்களாக தரித்திருக்கின்றேன் என்றும் கிறிஸ்துவின் காயங்களை எனது சரீரத்திலே தரித்திருக்கின்றேன் என்பதும் ஆகும். நாம் இவ்வுலகில் மாயத்தோற்றத்தோடு செயல்படுவதை விடுத்து கிறிஸ்துவின் அச்சடையாளங்களை தரித்து கொண்ட நன்மக்களாய் வாழ்வோம். ஜெபம். வாழ்வருளும் ஆண்டவரே, உம் அச்சடையாளங்களை எங்களில் தரித்து நற்பண்புகளை வாழ்வில் வெளிப்படுத்த அருள்தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.